இந்தியா கூட்டணி நாற்பத்தஞ்சு சதவீத வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. நான் பல மாதமாக இல்லை, பல வருஷமாகவே அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் திமுக ஆதரவாக பேசுகிறேன் அப்படிங்கிறதுனால அது திமுகவுக்காக பேசுகிறான் அப்படின்னு சில பேர் புரிஞ்சிக்கலாம். நான் திமுக ஆதரவாளன் தான். திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் இதை விட உரத்து நான் சொல்லுவேன். வெற்றி வாய்ப்பு இல்லை, வெற்றி வாய்ப்புக்காக வேலை பார்க்கணுங்கிறத உரத்து சொல்லுவேன். ஆனால் திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு நாற்பத்தஞ்சு சதவீதம் இந்தியா டுடே சொல்லியிருக்குது, அதையும் தாண்டி இருக்குது அப்படிங்கிறத நான் ரொம்ப வருஷமாக சொல்கிறேன். இதில் குறிப்பாக இந்த நான்கரை ஆண்டு ஆட்சியின் சாதனை விளைவாக இந்தியா இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்தியா டுடே சொல்லுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டணிங்கிற வார்த்தையை அது சேர்த்து சொல்லுது. ஆனால் அது சொல்கிற காரணங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிங்கிற தனியான சாதனைகள் தான் சொல்லுது. அப்போ தனியான சாதனைகள் பார்த்தீங்கன்னா நான்கரை ஆண்டுகளில் திமுக தனியாக சாதித்த விஷயம், அந்த ஆட்சியில் சாதித்த விஷயம் இருக்குல்ல, அதற்கான வெற்றி வாய்ப்பு குறிப்பாக பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டம் வந்து பெண்களோட அவ்வளோ இணைப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்தது தான். இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றிக்கான சோர்ஸ் இந்த நான்கரை ஆண்டின் இறுதியில் வரல, இந்த ஆட்சியின் முதல் ஆண்டிலே அது துவங்கிருச்சு. அந்த முதல் ஆண்டிலே எப்படி அது துவங்கிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சிக்கு வந்த புதுசில் கொஞ்சம் இருங்க, ஆட்சிக்கு வந்த புதுசில் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வராருல, அவர் ஆட்சிக்கு வரும்போதே ஒரு இருண்ட காலமாக தான் ஆட்சிக்கு வராரு. எப்படின்னா கொடூரமான கொரோனா, ரெண்டாவது கொரோனா, மரோனா கொரோனாவில் தான் ஆட்சிக்கு வராங்க. மக்கள் எங்கும் மரண ஓலம் கேட்கும்போது அவர் எதிர்கொண்ட விதம் இருக்குல்ல, அந்த கொரோனாவை வந்து தடுத்தாட்கொண்டு மக்களை பாதுகாத்தது, ட்ரீட்மெண்ட்டுக்கு இடம் கொடுத்தது, மருத்துவத்தை பார்த்தது, கொரோனா நோயாளிகளை போய் வார்டில் பார்த்துன்னு சொல்லி அதிலேருந்து ரெக்கவரி பண்ணது மட்டும் இல்லை, அதை விட முக்கியமாக அவர் பண்ணதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலாயிரம் ரூபாய் நான் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பேன். ஏன்னா கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பாடு மக்களுக்கு, காசே இல்லை, வேலையில் லாக்டவுன். அப்போ அந்த நேரத்தில் நாலாயிரம் ரூபாய் நான் கொடுப்பேன்னு சொன்னார். வந்த உடனே அவர் போட்ட முதல் கையெழுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுக்கறதா முதல் கையெழுத்து. அப்போ அப்படி போதும்போது கையில் பத்து காசு கூட இல்லை, எல்லாத்தையும் எடப்பாடி அரசு கொண்டு போயிடுச்சு. அப்படி கொடுத்த போதே எளிய மக்களின் சார்பாக அப்பவே அந்த ஆட்சியின் சாதனை துவங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அதே ஆண்டில் அவர் கொண்டு வந்த மகளிர் இலவச கட்டணமில்லா பேருந்து திட்டம்ங்கிறதெல்லாம் அப்போ இருந்தது. முதல் ஆண்டுலேயே அவர் வந்து இந்தியாவின் முதலிடத்துக்கு வந்தார். அன்னைக்கே இதே இந்தியா டுடே பத்திரிகை இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் இவர் தான் சொன்னாங்க. ஒரு வருஷத்துலேயே இதே இந்தியா டுடே தான் அன்றைக்கி சொல்லுச்சு. ரெண்டாவது இடம் பினராயி விஜயன் கொடுத்தார். பினராயி விஜயன் கூட கடந்த ஐந்தாண்டு இருந்து ஆறாவது ஆண்டு சாதனை பண்ணார். ஆனால் கடந்த பத்தாண்டு மோசமான அதிமுக ஆட்சியிலிருந்து ஓராண்டுக்குள் இவர் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிப்பாட்டார். இருந்து இந்த இந்த சிறப்பான திட்டங்கிறது ஓராண்டிலே வந்தது. குறிப்பாக இந்த திட்டங்கள் அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை கொண்டு வந்தது, காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது. இப்போ நாலு நாளைக்கு முன்னால் கூட இவ்வளவு நெருக்கடியான சூழலில் கூட குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு கர்ப்பத்தடை, அந்த கர்ப்ப புற்றுநோய் வருது பார்த்தீங்களா, அந்த கர்ப்ப புற்றுநோய்க்கான த மருந்து, தடுப்பு மருந்து ஊசி போட்டிருக்கிறார். இந்தியாவில் இவ்வளோ சிறப்பான விஷயத்த அது பல ஆயிரம் செலவாகும், அது இலவசமாக போட்டிருக்கிறாங்கிறது வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார அவரோட சாதனைங்கிறது பெரிய மைல்கல்லாக இருக்குது. எளிய பெண்கள், கூலி வேலைக்கு போகிற பெண்கள், கூலி வேலைக்கு போகிற ஆண்களோட மனைவிகள்னு சொல்லி அவர்களோட அரசாக இந்த அரசு பல்வேறு நலத்திட்டங்களை போட்டிருக்குது. நான் பல பகுதிகளில் போகிறவர்களை இந்த நாற்பத்தஞ்சு சதவீதம்ங்கிறது வந்து எனக்கு புதுசு இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இது குறைவானதும் கூட.
நீங்கள் இப்போ இந்த திட்டங்களில் அதிகமான நன்மை பெற்றது திமுக குடும்பத்து பெண்களை விடவும் திமுக குடும்பத்து அல்லாத பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அண்ணா திமுக சேர்ந்தவங்க, பாஜக சேர்ந்தவங்க, பாமக சேர்ந்தவங்க, தேமுதிமுக சேர்ந்தவங்க, இன்னும் ரொம்ப கேவலமாக திமுகவை திட்டி பேசுகிற ஆண்கள் இருக்காங்க. அவங்க வீட்டு பெண்கள்லாம் அதில் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த வீட்டு ஆண்கள் வேணுமா திமுகவுக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் அந்த பெண்கள் எல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர், அந்த நடிகர் வந்து அந்த வீட்டில் இருக்கிற பையன் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையன் அவருக்கு ஆதரவாக இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற அந்த பையனோட அக்கா, அவங்க அம்மா, அவங்க ஓட்டெல்லாம் திமுக ஓட்டாக தான் இருக்குது. இன்னும் சரியாக சொல்லணும்னா அந்த நடிகரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஆயிரம் ரூபா பணத்தை கட்டி அவன் படம் பார்க்கணுன்னா அதுக்கு தலைவர் கொடுக்குற மகளிர், இன்னைக்கு முதலமைச்சர் கொடுக்குற மகளிர் உரிமை ஆயிரம் ரூபா அவங்க அம்மா கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்து தான் போய் பார்க்க வேண்டியிருக்கும். அப்படி பெண்களோட நலத்திட்டங்கள் பல்வேறு விஷயங்களில் குடும்பத்துக்கு சாதகமாக இருக்குதுங்கிறது வந்து ஒரு பாய்ச்சலான ஒரு விஷயந்தான் இது. அப்போது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திமுக ஆட்சிக்கு வர அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருந்தது. இப்போ இந்த நான்கரை ஆட்சி சாதனைகளில் அப்போ இருந்த சாதனையோடு இந்த ஆட்சி சாதனை சேர்ந்த உடனே இது நாற்பத்தஞ்சு இல்லை, இது எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே தாண்டி நிற்கிது. முதல்ல நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே. இப்போ ப்ளஸ் இந்த நாலரை வருஷம் சாதனைங்கிறது இன்னொரு நாற்பதா சேர்ந்து எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் அதோட சாதனை உயர்ந்திருக்குதுங்கிறது முக்கியமானது. பல திட்டங்கள் பெண்களுக்கு மட்டும் இல்லை, கல்வியில் பல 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 விஷயங்களில் ஒன்றிய அரசு வஞ்சித்த போதும் இன்னைக்கு கல்வியில், பள்ளி கல்வியிலும் உயர்கல்வியிலும் இந்தியாவிலே நம்ம தான் முதல்ல இருக்கிறோங்கிறது இன்னொரு சாதனை. அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, பள்ளியில் குடி படிக்கிற பெண் ஆண் ரெண்டு மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, அப்புறம் பள்ளிக்கூடத்தில் காலை உணவு திட்டம் கொடுக்கறது. காலை உணவு திட்டங்கிறது அவ்வளவு சிறப்பு. எண்பது லட்சம் குழந்தைகள் வந்து நாள்தோறும் அதில் பயன்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எட்நூறு கோடி பெண்கள் வந்து இது வரைக்கும் வந்து இப்போ கட்டணமில்லா பேருந்தில் பயணிச்சிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் பல கோடி பெண்கள் பயனிருக்கிறாங்க. அந்த ஆயிரம் ரூபாங்கிறது மாதந்தோறும் அந்த பெண்களுக்கு மருத்துவ உதவி, கை செலவு மட்டுமில்லை, சீட்டு கட்டினா மாசத்துக்கு அவங்க குடும்பத்துக்கான ஒரு வருஷத்துக்கான நெருக்கடியான சூழல்ல பணம், பல்வேறு விஷயங்கள் அதை பயன்படுதுங்கிறது ஒன்று ஆட்சியில். இன்னொரு புறத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திமுக தலைவராக ஆகஸ்ட் இருபத்தெட்டு அப்போ திமுக தலைவராக தலைவர் ஸ்டா தலைவராக தளபதி ஸ்டாலின் பொறுப்புக்கு வந்தார். அவர் பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் திமுக இருந்த கட்டமைப்பும் இன்னைக்கு இருக்கிற கட்டமைப்பும் பார்த்தீங்கன்னா திமுகவும் பலபடி வளர்ந்துருச்சு. திமுகவுக்கு எதிராக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக இன்னைக்கு பல்வேறு வகையில் கட்சி ரீதியாக வளர்ந்துருக்குது. கட்சியை உள்ளிருந்து அந்த காலத்தில் உடைத்த மாதிரி எம்ஜிஆர் வைகோலாம் பண்ண மாதிரி உடைப்பதற்கு ஆளே இல்லாதவங்களுக்கு கட்சியை அரு ரொம்ப ஒருமுகமாக கட்டமைச்சிருக்கிறாரு. கட்சி பல செல்வாக்கு வளர்ந்துருக்குது. இன்னொரு புறத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன சட்டமன்ற தேர்தலில் இருந்த அண்ணா திமுக, பாமக, தேமுதிமுக இதெல்லாம் பலவீனம் அடைஞ்சிருக்குது. பாமகவில் அப்பா புள்ள கிட்ட சண்டை, அண்ணா திமுக பல்வேறு டைமென்ஷன் உடஞ்சி போயிருக்குது, தேமுதிமுகவில் யாருமே கூப்பிட மாட்டாங்க கூட்டணிக்குன்னு அந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி அந்த பக்கம் எதிர்கட்சிகள் போன நாலரை ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததோட கீழ்முகமாக இருக்குது. கட்சி ரீதியாக திமுகவோட வளர்ச்சிங்கிறது பல மடங்கு கூடி இருக்குது. அப்போ கண்ணு கட்டின தூரம் திமுகவுக்கு எதிரிகளே இல்லைங்கிற அளவுக்கு கட்சிகள் இருக்குது. அந்த பக்கம் யாருமே இல்லை. சாதனைகள் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ இந்த இந்தியா கூட்டணி இந்தி இந்தியா டுடே சொல்லியிருக்கிற இந்த நாற்பத்தஞ்சு சதவீதங்கிறது விஷயம் வந்து இந்த ஆட்சிக்கு திமுக ஒருவேள் congress போன்ற கட்சிகள் கூட கூடுதல் சீட்டு கொடுக்கணும், நாங்கள் அங்கே போகிறோம்னு சொல்லி அவங்களாம் வெளியே போயிட்டா கூட திமுக தனித்து நின்றாலும் அவர்கள் அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு தானாக வாங்க முடியுங்கிறது அந்த ரிப்போர்ட் காட்டுது. ஏன்னா இவங்க சொல்கிற சாதனை என்பது ஆட்சிக்கான சாதனை தான் வளர்ந்துருக்குதுன்னு சொல்கிறாங்களே தவிர கூட்டணிக்கானதுன்னு கிடையாது. அப்போ தனிப்பட்ட முறையில் முதலமைச்சருக்கும் தமிழக பெண்களுக்குமான இந்த அப்பா மகள் அண்ணன் தம்பி உறவுங்கிறது பலப்பட்டிருக்குது. கட்சியும் எங்கோ போயிருக்குது, எதிர்கட்சிகள் பின்னால் போயிருக்குது, திமுக மேலே வந்திருக்குது. இது நாற்பத்தஞ்சு சதவீதம்ங்கிறது பொதுவாக சொல்லும் போதே ஒரு வெற்றியின் முகமாக இருக்குது. ஆனால் இது நாற்பதை தாண்டி எண்பதுக்கு மேலே இருக்குதுங்கிறதா நிஜம்.